அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. இந்த ஜாதகம் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் பார்க்கப்பட்ட ஜாதகம். இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா கால் பாதத்தில் வந்து பிரச்சனை இருக்கு. சரிங்களா? இந்த பிரச்சனை எப்போ தீரும் அப்படின்னு கேட்டாங்க. பிரச்சனை தீராது, நம்மளோட பிரச்சனை வந்து கால் பாத வலியோடையே இருக்கணுங்கிற மாதிரியான பிராப்த ஜாதகமாக இருக்குது அப்படின்னு சொன்னோம். என்ன சார் இப்படி சொல்றீங்க, ஒரு ஆறுதலுக்காக கூட சரியாகும்னு சொல்ல மாட்டேங்கிறீங்களே அப்படின்னாரு. அப்படி இல்லைங்க, அட்சலக்கண பத்ததி ஜோதிடத்தில் என்ன இருக்குதோ அதை உள்ளபடி சொல்லணும். அதன் அடிப்படையில் வந்து உங்களுக்கு கால் பாதம் சார்ந்த பிரச்சனை இருக்கணும்னு இருக்குது அப்படின்னு. ஏன் அப்படி சொன்னோம், எதுக்கு சொன்னோம், கிரகங்கள் என்ன சொன்னது அப்படின்னு பார்ப்போம். சரிங்களா? இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிறப்பு கால லக்னம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளோட வந்து மகரம். இன்றைய வயது அறுபத்தி ரெண்டு வயசு, ஒரு ஆண் மகன். சரிங்களா? அட்சலக்னம் கடகம் போது நம்ம வேற எந்த கிரகத்தை எடுக்கல, எந்த கிரகம் வந்து பிரச்சனை கொடுக்குதோ அதை மட்டும் எடுத்திருக்கோம், வேற ஒன்றும் எடுக்கல. சரிங்களா? ஆயிலியம் நான்காம் பாதம் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. சரிங்களா? லக்னாதிபதி சந்திரனையோ நட்சத்திராதிபதி புதனையோ நம்ம எடுக்கல. பிரச்சனைக்குரியது என்னன்னா கால் பாதம் சார்ந்த பிரச்சனை, அதீதமான வலி வேதனை இருக்கு, என்னால தாங்க முடியல, என்ன செய்யணும், நடக்கவே முடியல, படுத்தே இருக்கிறேன், என்ன செய்யணும், என் மனைவியின் வருமானத்தை நான் நம்பி இருக்கிறேன் அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? கொஞ்சம் வருத்தமான சூழ்நிலை தான். ஏன் அந்த செயல் அப்படின்னா, இந்த அட்சலக்கணம் போகும் பொழுது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் அப்படிங்கிறவர் எட்டாம் இடம் அப்படிங்கிறத இருக்கிறாங்க. இந்த குரு பகவான் வந்து கடக அட்சலக்கணத்திற்கு ஆறு ஒன்பது அப்படிங்கிற ஆதிபத்தியம் கொண்டவர். இந்த குரு பகவான் என்ன செய்றாரு, ஆறாம் அதிபதியாக இருந்து எட்டாம் இடம் அப்படிங்கிறதுல இருக்கிறாங்க. அப்படின்னா ஆறுங்கிற தீரக்கூடிய பிரச்சனை எட்டுங்கிற தீர்க்க முடியாத நோயாக உருமாறுது. யாரால? ஜாதகரால். அட்சய லக்னத்திற்கு எட்டுல. சரிங்களா? இந்த குருவின் பார்வைகள் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து, ஐந்தாம் பார்வை எங்க பிடிக்குது? இந்த அட்சய லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடம் அப்படின்றத போய் பிடிக்குது. அப்படி இருக்கனால ஜாதகருக்கு நம்மளுக்கு வந்து இந்த ஆயிலை நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா முக்கியமாக அந்த இரண்டாம் பாதம் அப்படின்னு ஆரம்பிச்ச உடனே பிரச்சனை வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு, அதி தீவிரமாக இருக்குது அப்படின்னு வந்து உணர முடியுது. சரிங்களா? இது போக அட்சலக்கணம் நானட்டா ஒரு சில பிரச்சனை தீரும்னு சொல்றீங்களா சார்? அப்போனா அட்சலக்கணம் நகலும் பொழுது அது சிம்ம அட்சலக்கணமா மாறிடுமே. ஆயிரம் நாலு முடிஞ்சு மகம் மூன்று போறப்ப குரு பகவானை வந்து இப்ப எட்டுல இருக்கிறவரு அடுத்து ஏழுக்கு வந்துருவாரே சார் உங்களுடைய விதியின்படி அப்படின்னு கேட்குறாங்க. கரெக்டு தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனா இங்க என்ன ஒரு சின்ன டிராபேக்னா, இவருடைய ஜாதகத்துல சனி பகவான் அப்படிங்கிற ஒரு மகரத்துல தன் வீட்டுல இருக்கிறார். அப்பனா சிம்ம அட்சலக்கணம் போகும் பொழுது மகரத்துல இருக்கிற சனி பகவான் தன்னோட ஏழாம் பார்வையால இந்த சிம்ம அட்சலக்கணத்திற்கு பன்னிரெண்டாம் வீட்டை பார்ப்பார். ஆறாம் அதிபதியாகி பன்னிரெண்டா பார்ப்பார். அதே தருணத்துல இந்த குரு பகவானுடைய பார்வைகள், ஏன்னா சிம்ம அட்சலக்கணத்திற்கு ஐந்து எட்டு அப்படிங்கிற பிரச்சனைக்குரிய ஆதிபத்தியம் கொண்டவராகவும் குரு வந்துடுறாரு. வந்து அவருடைய பார்வையில் எங்க போயிடும் அப்படின்னா, இங்க இருந்து ஒன்று பண்ணோம்னா இது வந்து பதினொன்னு ஆயிடும். இந்த அட்சலக்கணத்திற்கு இது பதினொன்றாம் இடம் ஆயிரும். அப்புறம் என்ன ஆயிடுதுன்னா, இதனால் வரைக்கும் கால் பாதம் தான் வலிச்சிருக்கும். அடுத்த லக்கணம் என்ன பண்ணாயிரம், கணுக்காலம் வலிக்கும், அடி கால் பாதம் வலிக்கும். அப்புறம் அந்த வலி வேதனைகள் வந்து கூடிக்கிட்டே இருக்கு அப்படின்னு வந்து நம்ம உணரத்தான் முடியுது. அப்படின்னா மருந்து மாத்திரை வைத்தியங்கள் நம்ம உடம்பு ரீதியாக சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படின்னா இவர் வந்து கொஞ்சம் அனுபவிக்க தான் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சரியான முறை வந்து மருந்து மாத்திரை எடுத்தால் தன்னை குணப்படுத்திக்க முடியும். ஆனால் வேதனையோட தான் இருக்கணுங்கிறது வந்து ஜாதக அமைப்பு. சரிங்களா? இப்படிப்பட்ட எளிய ஜோட முறை. பிரச்சனை இருக்கா இல்லையா? ஆமாங்க இருக்கு. தீர்க்க முடியுமா முடியாதா? முடியாதுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நல்ல ஜோட முறையை உருவாக்கிய எங்களுடைய ஆசிரியர் உயர் திரு பௌடமூர்த்தி ஐயாவுக்கு நம்ம வழக்கம் போல் நன்றி சொல்கிறோம். நம்ம சேனலில் இப்படி கொஞ்சம் வீடியோஸ் வரும், கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.